கடலூர் மாவட்டம் புவனகிரியில் சர்வதேச சதுரங்க கண்காட்சி போட்டி நடைபெற்றது. புவனகிரி தொகுதி எம்எல்ஏ போட்டியை துவங்கி வைத்தார். புவனகிரியில் உள்ள தனியார் பள்ளியில் சே கேஸ்டல் செஸ் அகாடமி சார்பில் சர்வதேச சதுரங்க கண்காட்சி போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றது. இந்த போட்டியில் பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த செஸ் வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு விளையாடினர். போட்டியை புவனகிரி அதிமுக சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அருண்மொழித்தேவன் துவங்கி வைத்தார். ஏழு சுற்றுக்களாக நடைபெற்ற இந்த போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. மேலும் சர்வதேச அளவில் வீரர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதில் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை போட்டியில் பங்கேற்க ஆர்வமுடன் அழைத்து வந்தனர்.
அனைவருக்கும் இந்த இனிமையான நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற என்னுடைய வணக்கத்துக்கு அன்புக்குரிய அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் சொல்லி, இந்த செஸ் விளையாட்டு போட்டி மிக சிறப்போடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆர்வத்தோடு கலந்து கொள்வதற்கு வீரர்களும் அவர்களுக்கு உறுதுணையாக அவருடைய நண்பர்களும் பெற்றோர்களும் வருகை இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்பட்டிருப்பதை நாம் எல்லோரும் நன்றாக அறிவோம். இந்த விளையாட்டு போட்டி உங்கள்கிட்ட இன்றைக்கு இந்த போட்டியிலே வெற்றி வாய்ப்பு இழந்தவர்கள் நாளைக்கு தமிழக அளவிலே அல்லது இந்திய அளவிலே நடைபெறக்கூடிய போட்டியிலே சிறப்போடு விளையாட வேண்டும் என்று விளையாட்டு வீரர்கள் அனைவரையும் வாழ்த்தி அவருடைய உறவினர்கள், நண்பர்கள், நம்முடைய பள்ளியுடைய தாளாளர்கள் என்னோடு வந்திருக்கிற.